அனாவசியமா அரசியல் பேசாதே. tea சாப்பிடுற இடத்துல கட்சி தெரியாத பயல்கள்லாம் கட்சியை பத்தி பேச ஆரம்பிச்சுட்டாயா?
என்ன தல, உன்னை ரொம்ப நாளா ஆளையே காணோம். நீ கவுன்சிலர் ஆயிடுவேன்னு பார்த்தா நடை உடை பாவனை எல்லாம் எனக்கு கவிஞர் ரேஞ்சில தோணுது.
நீ வேறப்பா, முப்பெரும் விழா பவள விழான்னு ஒரே பிஸியோ பிஸி.
அது சரி, ரொம்ப நாளா டெபுட்டி சிஎம் அவரு ஆயிடுவாரு, துணை முதல்வர் சேர்ல உட்கார்ந்துருவாரு சொல்லிக்கிட்டே இருக்கீங்க, ஒண்ணும் நடக்கிற மாதிரி தெரியல.
அட ஆமாப்பா, பட்டாசு ஸ்வீட்டு சரக்கு பிரியாணின்னு நாங்களும் மஜாவா கொண்டாடலாம்னு பார்த்தா ஒன்றும் நடக்க மாட்டேங்குது.
யோ, உங்களுக்கெல்லாம் கொண்டாட்டம்னாலே சரக்கு தானா? அது சரி, உங்க கூட்டணி கட்சியிலேயே இருந்துட்டு மது ஒழிப்பு மாநாடு நடத்துறேன்னு சொல்லிட்டு திரியிறாரு.
யோ, அந்த தலைவர் அந்த மாநாட்டில் கலந்துக்க சொல்லி எங்க தலைவருக்கு அழைப்பு கொடுத்ததை நீ பார்க்கலையே?
அழைப்புதல் கொடுத்ததையும் பார்த்தேன், உங்க கட்சிக்கு அழுத்தம் கொடுத்ததையும் பார்த்தேன், ஆட்சியில பங்கு அதிகாரத்துல நொங்குன்னு கேட்டாரு, அதையும் பார்த்தேன்.
யோ, பாத்தியான்னு கேட்டா பக்கம் பக்கமா பேசுவ நீனு.
அவரு கட்சி கொடிகம்பத்தை கூட நீங்க தூக்கி புடுங்கி போட்டீங்களேயா, அதையும் பத்திரிகை செய்தியில பார்த்தேன்.
யோ, அதெல்லாம் போலீஸ் எடுத்த சட்ட ரீதியான நடவடிக்கையா? அதுக்கும் எங்களுக்கும் சம்பந்தம் கிடையாது. இப்ப பாரு, எங்க தலைவர் கம்முன்னு இருக்க சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்ல, அந்த மாநாட்டுல கலந்துக்க சொல்லி எங்க மூத்த தலைவர்களே அனுப்ப போறாரியா.
சூப்பரியா. சரக்கு கம்பெனி வச்சுக்கிறவங்கெல்லாம் பக்கத்திலேயே பத்திரமா வச்சுக்கின்னு கஷ்டப்பட்டு படிச்சு நீதிபதி ஆனவங்களை அது திராவிடம் போட்ட பிச்சைன்னு சொன்னாரே, அவரையே சோக்கா அனுப்புறீங்களே ஐயா, என்னையா நியாயம் அதெல்லாம்?
நாங்களும் சீரியஸா காமெடி பண்ணுவோம்ல.
அதெல்லாம் விடு. முப்பெரும் விழா எப்படி போச்சு, என்னெல்லாம் பேசுனாங்க?
யோ, நீ ஒண்ணு விடாம வரிக்கு வரி பார்த்திருப்பிய, எப்படி நடந்தது என்னையே கேக்குற?
பொழுதன்னைக்கு உங்களுக்கு முட்டு கொடுக்குற சேனல் எல்லாம் அதைத்தானையா ஒளிபரப்பு போட்டாங்க. இந்தா பாரு.
இந்த கட்சி என்ன சாதித்தது? நேரம் இல்லாத காரணம் சொல்கிறேன். என்ன சாதித்தது என்று கேட்டால், இடுப்பில கட்டிய துண்டை தோளிலே போட வைத்த கட்சி இந்த திராவிட இயக்கம். இந்த கட்சி திராவிட இயக்கம் தான் எனக்கு நம்மளை செருப்பு போட வைத்திருக்கிறது. இந்த திராவிட இயக்கம் தான் நம்மை கால்முட்டை வேட்டி கட்ட வைத்திருக்கிறது. இந்த திராவிட இயக்கம் தான்
மூத்த தலைவர் எப்படி சோக்கா பேசுறாரு பத்தியா?
இந்த திராவிட
திராவிடம் இல்லைன்னா சுயமரியாதை பகுத்தறிவு எதுவுமே இல்லாத மடையனா ஆகியிருப்போம்யா.
ராசா கொஞ்சம் இப்ப பாரு.
திராவிட இயக்கம் செய்திருக்கிற மகத்தான காரியங்கள்.
நாங்கள் கலைஞரின் அடிமைகள் என்று சொல்வோமே, அதுபோல கலைஞரின் குடும்பத்தில் இருக்கிற அத்தனை பேருக்கும் கழகத்தின் சார்பில் உழைக்கின்ற கொத்தடிமைகளை சொன்னா கூட கவலை இல்லை, நாங்கள் அடிமைகள் தான்.
விசுவாசம் கழகத்தின் மீதான காதல்.
யோ, தோல்ல துண்டு போட்டது, கீழே வேட்டி கட்டினது, கோவணம் கட்டினது, ரவிக்க போட்டதுக்கெல்லாம் காரணம் திராவிடம் தான் சொல்லுவீங்க. பச்சையா இப்படி நிர்வாணமா அடிச்சு விடுறாரு, அவருக்கு அவார்டை கொடுத்து வச்சிருக்கீங்க. என்னையா நீங்க இப்படி இருக்கீங்க?
யோ, விட்டா நீ பேசிட்டே இருப்ப, இந்தா புடி.
ரெண்டு பேண்டின் ஷாம்பு கூட.
என்னது பேண்டின் ஷாம்புவா? தலைக்கு போடுறதுக்கு தலையில ஒண்ணும் இல்ல. என்ன பரிசு கொடுத்து பங்கம் பண்ண பாக்குறியா? நீ செல்பான்ஸா ஜிப்பா போடும் போதே எனக்கு தெரியும்.
நான் ப்ரோ ஒரு அளவுக்கு தான் ப்ரோ எல்லாமே. சும்மா சும்மாலாம் நோண்ட கூடாது ப்ரோ.
ஆனா நாங்க எல்லாரும் சொல்றோம்னு கேட்காதீங்க. நீங்களே ட்ரை பண்ணுங்க, முடிவெடுங்க.
Pantene.